கரூர் மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கையெழுத்திட்டு முதலமைச்சராக இருந்து கையெழுத்திட்டு வழங்கிய அரசாணை எண் 352 வாங்கல் குப்புச்சிபாளையம் ஊராட்சி பட்டா எண் 24, 23 வேலை உத்தரவு வழங்கப்பட்ட அதே இடத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உண்டான கட்டிடப் பணிகளை விரைவாக தொடங்க வேண்டும். 28ஆம் தேதிக்கு முன்பாக கட்டிடப் பணிகளை தொடங்கினால் 28ஆம் தேதி உண்ணாவிரதத்தை நாங்கள் விலக்கிக் கொள்வோம். அப்படி 27ஆம் தேதி வரை தொடங்கப்படவில்லை என்று சொன்னால் 28ஆம் தேதி திட்டமிட்டபடி உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெறும். காவல்துறை அனுமதி தரவில்லை என்றாலும் கூட அதையும் தாண்டி எங்களுடைய அறப்போராட்டம் நிச்சயம் நடைபெறும். நிச்சயமாக இந்த கோரிக்கையில் எங்களுடைய உயிரை நீத்தாவது வாங்கல் குப்புச்சிபாளையம் ஊராட்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி கட்டிடப் பணிகளை தொடங்குவதற்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் போராடுவோம். 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து தான் இன்று அமைச்சர்களாக முதலமைச்சர்களாக மக்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். எங்களுடைய கருத்துக்களை அவர்கள் கேட்டிருக்க வேண்டும், கேட்கவில்லை.
இப்போ இந்த ரெண்டு அணியும் இணையிறது உங்களுக்கு உடன்பாடு உண்டா?
அம்மாவுடைய இயக்கத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அம்மாவுடைய இயக்கத்தில் என் வாழ்நாள் முழுக்க வந்து அம்மாவுடைய கரத்தை பின்பற்றி நடக்கக்கூடியவன், அம்மாவுடைய தொண்டனாக மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறேன், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். இரண்டு அணிகளும் ஒன்றுபட்டு அம்மாவுடைய புரட்சி தலைவர்களால் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்களால் கட்டி காத்து வளர்க்கப்பட்டு 32 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்சியை கைப்பற்றிய இயக்கம், தொடர்ந்து மக்கள் பணியாற்றி எனக்கு பிறகும் 100 ஆண்டுகள் தமிழகத்தில் ஆளக்கூடிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று சட்டமன்றத்தில் ஆணித்தரமாக அம்மா அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த கருத்து அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் வரவேற்கக்கூடியது. இணைவது கட்சிக்கும் தமிழகத்திற்கும் அரசுக்கும் நல்லது. அதாவது நான் வந்து மனு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை எழுப்புகின்ற பொழுது முதலமைச்சர் என்னிடத்தில் சொல்லியது, மக்களவை துணைத் தலைவரும் உங்களுடைய மாவட்ட அமைச்சரும் இடத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று அவர் கருத்தை என்னிடத்திலே சொன்னார். அவர் இடத்தை மாற்றுவதற்கு பொதுமக்களும் அவரிடத்திலே கோரிக்கை நேராக மக்களவை துணை சபாநாயகரே நம்ம பகுதி மக்களும் நேராக போய் கேட்டாங்க. கேட்கின்ற பொழுது பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். அவர்கள் வந்து எந்தெந்த நிலைகளிலே என்னென்ன பணிகள் தீர்மானம் நிறைவேற்றும் போது அப்போ அவர் வந்து மாவட்ட செயலாளர் இருக்கார். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கிறார். அன்றைய தேதியில் அவர் மாவட்ட செயலர். நகராட்சியில் போய் தீர்மானம் ஏற்றாங்க. நீங்களும் நகராட்சியில் இருந்தீங்க, அவர் அங்கே இருந்தார். தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு அவர்களிடத்துல வந்து கலந்து ஆலோசித்து உறுதுணையாக இருந்தார். அதனால அது மாற்றுவதற்கு என்ன காரணம் என்பது அவர்கள் தான் விளக்க வேண்டும். நான் இந்த நேரத்தில் கேட்பது, மக்களவை துணைத் தலைவரும் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்பு அமைச்சரும் வாங்கல் குப்புச்சிபாளையம் ஊராட்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டுமா வேண்டாமா, ஒரே வார்த்தையில் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே நான் கடிதம் வழங்கியிருக்கின்றேன், இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. காவல் நிலையத்திலே அனுமதி கேட்டிருக்கின்றோம் உண்ணாவிரதத்துக்கு.
மெடிக்கல் காலேஜ் இவ்வளவு காலதாமதம்.
இதுவரைக்கும் அனுமதி கொடுக்கல சார். நேற்று கூட வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நான் தொலைபேசியில் பேசினேன். இந்த மாதிரி கடிதம் கொடுத்துருக்கிறேன், எங்களுக்கு விரைவாக வந்து அதற்குண்டான அனுமதிகளை வழங்க வேண்டும் என்று கேட்டேன். அது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்.
அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் திட்டமிட்டபடி பொதுமக்களுடைய எங்களுடைய இந்த பகுதியினுடைய முக்கியஸ்தர்கள் மூலமாக நிச்சயம் இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெறும். நேரத்தில் நீங்கள் மூலமாக நீங்கள் கேட்க வேண்டியது மக்களவை துணைத் தலைவரிடத்திலே 8 ஆண்டுகள் நான் பொறுப்பாளராக இருந்து அம்மாவுடைய உத்தரவோடு பொறுப்பாளராக இருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 தேர்தலை பணியாற்றி தம்பிதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த 8 ஆண்டுகளில் அவர் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு மத்திய அரசின் மூலம் கொண்டு வந்த திட்டம் என்ன? இந்த 3 ஆண்டுகளில் அவர் மாண்புமிகு மக்களவை துணை சபாநாயகராக இருக்கின்றார். இந்த 3 ஆண்டுகளில் அவர் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு செய்த திட்டம் என்ன? அவரும் திட்டத்தை கொண்டு வர மாட்டார். மாண்புமிகு அம்மாவிடத்தில் கேட்டு பெற்று செயல்படுத்தக்கூடிய திட்டத்தையும் அவர் செயல்படுத்த விட மாட்டார். இதுதான் அவருடைய நிலை.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.